Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான நல்ல ஹெல்த்தியான ஒரு கிரேவி ரெசிபி, சப்பாத்தி இட்லி தோசைக்கெலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அது எப்படி செஞ்சதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து இது எல்லாமே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலாம் நீங்கள் வறுக்க தேவையில்லை, அப்படியே அரைச்சிக்கலாம். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலைன்றதுனால நான் வறுத்து எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். வேர்க்கடலை ஓரளவு நல்லா வறுப்பட்டதும் இதில் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கூடவே வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு நல்லா பெருசாக இருக்கிறதுனால சின்ன சின்னதாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு லேசாக வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் தண்ணி விட்டு நல்லா இதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துனோன்னா அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை செய்கிறதுக்காக ஒரு குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். கொஞ்சம் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி நல்லா தட்டி போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி கூட போட்டுக்கலாம். ஒன்றுலேருந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா பச்சை வாசனை போய் கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் நல்லா ஒரு அரை கப் அளவு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் வந்து நல்லா ரெண்டு பழுத்த தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து மசியணும். அது வரைக்கும் நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா பழமான தக்காளி எடுத்திங்கன்னா ரெண்டு எடுத்தாலே போதும், உங்களுக்கு புளிப்பு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு தக்காளி கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு இந்த ஸ்டேஜில். இப்போ இது கூட வந்து ஒன்றரை கப் அளவுக்கு நல்லா கொத்தவரங்காய் சைடில் இருக்கிற அந்த நரம்பெலாம் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து ஓரளவு பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த தக்காளி மிக்ஸ் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லேசாக ஓரளவு இந்த மாதிரி வதங்கினதும் இது கூட நம்ம அரைச்சி எடுத்த மசாலா பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம மசாலா வறுத்து தான் அரைச்சிருக்கோம், அதனால் ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. லேசாக சூடானதுமே இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு குழம்பு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம அதில் உப்பு வந்து ஏற்கனவே வறுக்கும் போது சேர்த்துருக்கோம். தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்த்தோன்னா நல்லா சூப்பரான குழம்பு ரெடி. நல்லா சப்பாத்திக்குலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வழக்கமாக நம்ம செய்கிற குருமாவை விட நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.